மறுபடி பிறந்திருக்கிறேன் அப்படின்னு எனக்கு ஒரு உணர்வு வருது தெரியுமா? அந்த உணர்வுல இருந்து இப்ப பவுல் எழுதுறால, மனதை புதிதாக்குறதில் என்ன ஆகுங்கள், மறுரூபமாகுங்கள். அந்த மனதை புதிதாக்க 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 அந்த செயல்முறைக்கு பேர் தான் என்னது? இரட்சிப்பு. அது ஒரு நாள் நடந்த சம்பவம் அல்ல, அது தொடர்ச்சியா இருப்பது. அது எப்படி தொடர்ச்சியா நடக்குது? நான் அவரோடு ஜெனிப்பிக்கப்பட்டிருக்கிறேன், புது சிருஷ்டி, பழையதெல்லாம் என்னை விட்டு போயிட்டு என்ற உணர்வுல. இப்ப நான் கேட்கிறேன் உங்ககிட்ட, நீங்க எல்லாம் பாவத்திலையா இருக்கீங்க அப்படின்னு கேட்கிறேன். பாவத்துல இருக்கீங்களா? இந்த இடம் ஒவ்வொரு புரிதல் இருக்கும். புது கிருபையின் உபதேசியா ஆயிட்டோம்னா என்ன சொல்லுவோம்? நமக்கு பாவம் எல்லாம் கிடையாது, நாங்க பரிசுத்தம். ஆமா, ஓகே. புதிய உடன்படிக்கையில அறிஞ்சா நாம நீதிமான் கூட இல்ல, நாம தான் தேவனுடைய நீதி, அது உண்மைதான். ஆனா நம்ம மனதுல இப்ப மெய்தேவனாகிய உண்மை இயேசு அறிந்த விதமாக பிதாவை அறிவதுதான் என்னது? நித்திய ஜீவன். அப்ப ஜேசு இந்த பூமியில வாழும் போதெல்லாம் அவருக்கு ஒவ்வொரு சூழ்நிலை வரும்போதெல்லாம் அங்க அவருக்கு என்ன வந்திருக்கும்? பிதா என் கூட இருக்காரு, அவர் என்ன கைவிடல. ஏதோ நம்ம எதுலெல்லாம் கைவிடுவாருன்னு நினைப்பாங்க. சுகயீனம் வரும்போது, பலவீனம் வரும்போது, மக்களால் பிரச்சனை வரும்போது, கடன் தொல்லை வரும்போது, இதெல்லாம் வரும்போது நீங்க எங்க இருக்கீங்க? ஏதோ ஒரு அபசகுணம் அசம்பாவிதம் நடந்துச்சுன்னா நீங்க எங்க இருக்கீங்க சொல்லுவீங்கல்ல? சொந்த பந்தங்களை யாரோன்னு இறந்துட்டாங்கன்னா கடவுள் கைவிட்டாரு, பிள்ளை போஷன் ஆனா கைவிட்டுட்டாரு. இந்த உணர்வு பாவ சிந்தை நமக்குள்ள இருக்குன்னு நான் சொல்றேன். உண்மைக்குமே நீங்க பாவி அல்ல பிதாவின் பார்வையில. ஆனா நம்ம மனதுல எங்கெல்லாம் என் தேவனே என் தேவனே என்னை கைவிட்டீர்னு உணர்றோமோ, பிதாவை அறிவதுதான் நித்திய ஜீவனா, பிதாவை அறியாத நித்திய மரணம். அந்த பாவம் நம் சிந்தையில இருக்கு. எப்படிப்பட்ட பாவம்னு நான் சொல்றேன்னா, இயேசு பிதாவை அறிந்த விதமாய் அறியாது ஒவ்வொரு சூழ்நிலையும் முகம் கொடுக்கும் போது என்ன கைவிட்டுட்டாரு, அவர் இங்க இருந்திருக்கலாம், ஏன் இது நடந்துச்சு அப்படின்னு ஒரு இப்படி ஒரு ஃபீலிங் வருதா இல்லையா? அதைத்தான் நான் சின்னுன்னு சொல்றேன். லீகல் ஃப்ரேம்ல மதத்துல சொல்ற பாவத்தை நான் சொல்லல, அவங்களுடைய வியூவை நான் சொல்றது என்னன்னா, இயேசு பிதாவை அறிந்த விதமாய் ஒவ்வொரு நாளும் நான் பயணிக்கும் போது அறிவதுதான் பரிசுத்தம். ஆனால் அவர் என்ன கைவிட்டாருன்னு நான் உணர்றேன் தெரியுமா, அதுதான் பாவம். அதுல இருந்து நாம நாளுக்கு நாள் ரட்சிக்கப்படுறோம். இப்ப சுகம் இல்லாம வீட்டுல வந்துட்டு ஜெபிக்கிறீங்க, காய்ச்சல் போன பிள்ளைக்கு சொல்றீங்க, பல ஹீலிங் மிரக்கலை பத்தி எல்லாம் பிலீவ் பண்ணி நீங்க சொல்லியும் போகாட்டி அவன் ஒரு எண்ணம் வருது. அந்த எண்ணத்துல பெரும்பாலானவங்களுக்கு வாரது என்னன்னா, ஏன் கடவுளை இவ்வளவு பண்ணிட்டேன் ஒண்ணும் நடக்கல, கைவிட்டுட்டீங்களோ, மறந்துட்டீங்களோ, எனக்குள்ள நீங்க இல்லையோ, அது நான் பாவம்னு சொல்றேன். அது இயேசுக்கு ஒரு நாளும் இருந்ததில்லை. அந்த இடத்துல இருந்து இயேசு எப்படி பிதாவை கண்டுபிடிச்சாரோ அப்படி நீங்க கண்டுபிடிக்கிறதுக்கு பேர் தான் இரட்சிப்பு. அது ஒவ்வொரு நாளும் நடக்குது. கடன்ல இருந்து எப்படி வெளியே வர்றது, கஷ்டம், பணம் கஷ்டம் வரும்போது, சரீரத்துல ஏதோ ஒண்ணு நடக்கும் போது, அசம்பாவிதங்களை பார்க்கும்போது, ரோட்ல போறீங்க ஏதோ ஒரு விஷயம் நடக்குது, அப்பவும் நீங்க என்ன சொல்லணும், இது பிதா எனக்கு செய்ய இல்லை. சில நேரங்கள்ல இப்ப கிட்டத்துல எல்லாம் ஒரு பொண்ணு எப்படி இருந்தா, எனக்கு கடவுளே எனக்கு வந்து சுகப்பிரசவம் தான், ஆனா அவருக்கு என்ன பண்ணியாச்சு, சிசரியன் பண்ணோன்னா, ஏன் இது வேலைக்காகல, ஏன் கடவுளே இப்படி அப்படின்னு நீங்க ஒரு மாதிரி உணர்றீங்க தெரியுமா, என்ன கைவிட்டுட்டாரோ, அதைத்தான் நான் பாவம்னு சொல்றேன். ஆனா அதுல இயேசு எப்படி பிதாவை அறிந்திருந்தாரோ அந்த மனம் புதிதாகுவதில் அறிவதுக்கு பேர் தான் என்னென்ன, கிறிஸ்துவின் சிந்தை உங்களிலும் இருக்கட்டும், அதுக்கு பேர் தான் இரட்சிப்பு. அது ஒரு நாள் நடப்பதல்ல, அது ஒவ்வொரு நாளும் உங்களுக்கு நடந்து கொண்டே இருக்கு. புரியுதா? பலவீனம் வரும்போது, வியாதி வரும்போது, மரண சம்பவங்களோ ஏதோ ஒண்ணு நடக்கும்போது, சாதாரணமாவே நம்ம பசங்களுக்கு எந்த அளவுக்கு இருக்குன்னா சமுதாயத்துல, ஆண்டவரே கிரிக்கெட்ல இந்தியன் வெத்தணும் அப்படின்னு இருக்குன்னா இந்தியா தோத்துட்டு வைங்களேன், இல்ல ஸ்ரீலங்கா ஜெயிக்கணும், இல்ல கிரிக்கெட்ல ஆஸ்திரேலியா ஜெயிக்கணும், நான் ஃபுட்பால்ல வந்து நான் வந்து பிரான்ஸ் ஜெயிக்கணும்னு நினைக்கிறேன், ஆண்டவரே ஆண்டவரே நான் ஸ்பெயின் ஜெயிக்கிறேன்னு நினைக்கிறேன், இல்ல நான் அர்ஜென்டினான்னு நினைக்கிறேன், ஏதோ ஒண்ணு நினைக்கிறேன். அவன் நினைச்சது நடக்காட்டி ஆண்டவரே நீங்க ஜெபத்தை கேட்கல பாத்தீங்களா அப்படின்னு அந்த அளவுக்கு கைவிட்டுட்டாரு என்ற இடத்துல ஃபீலிங்ல இருக்காங்க. புரியுதா? இந்த மாதிரி இயேசுக்கு இருக்கல. இயேசு எப்படி சொன்னாரா, நீங்கள் எல்லாரும் என்னை விட்டு போகிற ஒரு காலம் வரும், ஆனால் நான் தனித்திரேன், அந்த டைமும் பிதா என் கூட இருக்கிறாரு என்ற உணர்வு. மலேசியால ஒரு நண்பர் இருக்காரு, பாஸ்டர் தான். அவர் ஆட்டுக்குட்டி ஆடுகள்லாம் வளர்த்துட்டு இருப்பாரு. நான் போயிருக்கேன், பால்ராஜ் பாப்பாட சன்னு. ஒரு முறை நான் உங்களுக்கு சொல்றேன், தீப்பத்தி எரியுது, அவர் ஓடி போய் அவரோட பைபிளை மட்டும் வெளியே கொண்டு வந்துட்டாரு. எல்லாமே என்ன ஆயிட்டு, சாம்பல் ஆயிட்டு. வெளியே வந்து என்ன எல்லாருக்கும் தோணும், நான் ஊழியக்காரன், உங்க கூட உறவுல இருக்கேன், புதிய உடன்படிக்கையின் சத்தியத்தை பேசுறேன், இந்த பயணத்துல பயணம் பண்றேன், ஆனா ஏன் ஆண்டவர் இப்படி நடந்துச்சு அப்படின்னு தானே தோணும். ஆனா அவர் வெளியே இருந்து என்ன தெரியுமா சொல்றாரு, இது என் அப்பா பண்ண இல்ல, இது என் அப்பா பண்ண இல்ல. அதுதான் இரட்சிப்பு. ஒரு நாள் கூட இந்த பூமியில இயேசுவுக்கு பிதா தன்னை கைவிட்டதா உணர்வு வரல. இந்த மனம் புதிதாகுகிறதில் மறுரூபமாவதுதான் சால்வேஷன்.
பலவீனத்துல இருந்து ரட்சிக்கப்படுறோம், வியாதியில இருந்து ரட்சிக்கப்படுறோம், காய்ச்சல்ல இருந்து ரட்சிக்கப்படுறோம். இதெல்லாம் மரணத்தின் கூறுகள் தானே. தரித்திரத்துல இருந்து, வறுமையில இருந்து, மன அழுத்தங்கள்ல இருந்து. மன அழுத்தம்லாம் வரும்போது என்ன நினைக்கிறோம்? புறக்கணிப்பெல்லாம் வரும்போது எங்க கடவுளே இருக்கீங்க? அதுலெல்லாம் நமக்கு ரட்சிப்பு வேண்டும் அல்லவா? ஏதோ ஒரு பிரச்சனைன்னு ஒண்ணு வந்தோடனே, புரியுதா?